ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம். துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, இளமை தாங்கிய கிளி போன்ற பேச்சுடையவளே, நாங்கள் வந்து உன் வீட்டு வாயிலில் நின்று கொண்டிருப்பதும் இன்னும் உறங்குவது தகுமோ? உங்களுக்கு செய்ய வேண்டியதென்ன என்று கேட்க, நீ உடனே துயிலுணர்ந்து எங்கள் கூட்டத்தில் வந்து விடுவாயாக. உனக்கு தனியாக வேறு பயன் என்ன இருக்கிறது? உறங்கிக் கொண்டிருந்தவள் கேட்கின்றாள், மற்ற எல்லா பெண்களும் வந்துவிட்டனரோ என்று. உறங்கிக் கொண்டிருந்தவள் கேட்கின்றாள், மற்ற எல்லா பெண்களும் வந்துவிட்டனரோ என்று. எல்லோரும் வந்துவிட்டனர், நீ ஒருந்தியே வராதவள், நீயே வந்து எண்ணி பார்த்துக்கொள். யாம் அனைவரும் சேர்ந்து செய்ய வேண்டியதென்ன என்று கேட்க, வலிமையுடைய குவலயாபீட யானையை கொன்றவனும் கம்சன் முதலிய பகைவர்கள் நம்மை யாரும் வெல்கின்றவரில்லை என்று நினைத்தனர். அந்த எண்ணத்தை கெடுக்கும் ஆற்றலை உடையவனும் வியப்பிற்குரிய செயல்களை செய்பவனும் ஆகிய கண்ணனை பாடுவாயாக என்கிறாள் புதுவையர்கோன் விட்டுச்சித்தன் வியன்கோதை. ஸ்ரீ ராமானுஜ பிரபத்தி. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரசார்த்தூல கர்த்தவ்யம் தெய்வமான்னிகம் மாதः சமஸ்த ஜகதாம் மதுகைடபாரே பக்ஷோ விஹாரிணி மனோகர திவ்யமூர்த்தே ஸ்ரீஸ்வாமினிஸ்ருத ஜனப்ரியதானசீலே ஸ்ரீலக்ஷ்மணே ச தயிதே தவ சுப்ரபாதம் தவ சுப்ரபாதமரவிந்தலோச்சனே பவது பிரசன்னமுகச்சந்திரமண்டலே விதிசங்கரேந்திரவனிதாபி வந்திதே யதிராஜநாத தயிதே தயாநிதே. பக்தி பிரபத்திரபி வோ யதி துஷ்கரேஸ்தோ ராமானுஜார்ய சரணௌ சரணம் பஜத்வம் இத்யாஸ்ரிதான் பிரதி புரா வரதோபதிஷ்டௌ ராமானுஜார்ய சரணௌ சரணம் பிரபத்யே.
பக்தி மார்க்கத்தை கடைபிடிப்பது மிக அரிது. இதனை உணர்ந்த நீங்கள் ராமானுஜரின் திருவடிகளை பற்றுங்கோள். முன்பொரு நாள் அவருக்கு உபயோஷு பிரபத்தி ஸ்யாத் என்று பேரருளாளனே திருக்கச்சி நம்பிகள் மூலமாக அருளிச் செய்தான். அந்த பிரபத்தி சரணாகதி மார்க்கத்தை நமக்கு காட்டியருளிய ராமானுஜரின் திருவடிகளையே புகழாக பற்றுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவகாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே சோபகிருத்நாம சம்வத்சரே உத்தராயணே கிருஷ்ணபக்ஷே சிசிர ரிதௌ கும்பமாசே சாந்திரமான மாகமாசே த்விதீயாம் அஸ்யாம் சுபதிதௌ இந்துவாசர யுக்தாயாம் உத்தரபல்குனி நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம்.
இன்றைய நாள் மாசி மாதம் உத்தர நட்சத்திரம். ஸ்ரீரங்க நாச்சியார், நஞ்சீயர் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். நஞ்சீயர் பற்றிய சிறுகுறிப்பு. திரு அவதார ஸ்தலம் மேலக்கோட்டை திருநாராயணபுரம். திருநட்சத்திரம் பங்குனி உத்தரம். திருநாமங்கள் வேதாந்தி, நிகமாந்த யோகி, ஸ்ரீமாதவர். இருப்பிடம் திருவரங்கம். ஆச்சாரியன் ஸ்ரீ பராசர பட்டர். திருவாராதனம் வெண்ணெய்க்கு ஆடும் பிள்ளை. சிஷ்யர்கள் நம்பிள்ளை, ஸ்ரீ சேனாபதி ஜீயர். இவர் செய்தருளிய கிரந்தங்கள் திருவாய்மொழிக்கு வியாக்கியானமான ஒன்பதினாயிரப்படி, திருப்பாவைக்கு வியாக்கியானமான ஈராயிரப்படி திருவந்தாதிகள். தற்போது கிடைப்பதில்லை, லுப்தம். கண்ணினுண் சிறுத்தாம்பு, திருப்பல்லாண்டு உரை தற்போது கிடைப்பதில்லை. ரகசியத்ரய விவரணமான நூற்றெட்டு சரணாகதி கத்திய வியாக்கியானம் தற்போது கிடைப்பதில்லை. திருவாய்மொழிக்கு நூறு உரு வியாக்கியானம் செய்கையாலே நஞ்சீயர் சிஷ்யரான நம்பிள்ளை அவருக்கு சதாபிஷேகம் பண்ணினார் என்று குரு பரம்பரை நூல்களிலே குறிப்பிடப்பட்டுள்ளது. நில உலகில் எழுந்தருளியிருந்த ஆண்டுகள் தொன்னூற்று ஐந்து. ஸ்ரீ பராசர பட்டராலே நம்சீயரோ என்று அழைக்கப் பெற்றவர். நமோ வேதாந்த வேத்யாய ஜகன்மங்களஹேதவே யஸ்ய வாகமிருதாசாரபூரிதம் புவனத்ரயம். எவருடைய வாக்காகிற அமுத வெள்ளத்தால் மூ உலகும் நிறைந்துள்ளதோ உலகிற்கு மங்களகாரணமான அந்த வேதாந்தி நஞ்சீயருக்கு நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்கிறோம். எம்பெருமானின் ஐவகை நிலைகள். இறைவனான ஈஸ்வரன் ஐந்து வகையான நிலைகளிலிருந்து அருள் புரிகின்றான். ஈஸ்வர ஸ்வரூபந்தான் பரத்வம், வியூகம், விபவம், அந்தர்யாமித்வம், அர்ச்சாவதாரம் என்று ஐந்து பிரகாரத்தோடே கூடியிருக்கும்.
விபவம். என் நின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோர் தலைவா என்கிறாரே நம்மாழ்வார், அந்த நிலைதான் இது. நல்லறத்தை நிலைநிறுத்தவும் அல்லறத்தை போக்கவும் நல்லவர்களை காக்கவும் மனிதனாகவும் விலங்காகவும் பறவையாகவும் தாவரமாகவும் தேவனாகவும் எடுக்கும் அவதாரங்கள்தாம் விபவம் எனப்படுவது. இறைவனின் அவதாரங்களுள் சிறந்தவை தசாவதாரம் ஆகும். மீன் மச்சம், ஆமை கூர்மம், பன்றி வராகம், நரசிம்மம், வாமனன், பரசுராமன், ராமன், பலராமன், கண்ணன், கல்கி ஆகியன. இவ்வவதாரங்களை பகவான் தனது இச்சைப்படிதானே சங்கல்பித்து கொண்டு எடுக்கிறான். இது அந்த காலத்தில் இருந்தவர்கள் மட்டும் குடிக்கவும் பின் வந்தவர்கள் குடிக்க அரிதாகவும் உள்ள பெருக்காறு வெள்ளத்தை போன்றது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.